நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே அனைவருக்கும் காலை நேர வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி டேம், திருமூர்த்தி டேம் வந்துருக்குறோம். பாருங்கள், திருமூர்த்தி டேம் தமிழ்நாடு திருப்பூர் மாவட்டத்தில் திருமூர்த்தி அணை. அப்படிங்களா? சரி, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
நீ நில்ல.
பேட்டை துள்ளல்.
நீங்களும் நில்லுங்க, எடுக்கிற.
ஆ, அப்படியே இருக்கலாம். போங்க, நீங்கள் போங்க.
போனா போலாம். போ மணி.
அப்படியே சைடில் போட்டு வந்துடலாம். வீடியோ ஓடிக்குது. அடுத்த ஆழியார் டேம் காட்டிடலாம். வந்தது வந்தோம்.
பார்த்து.
டேம் ஃபுல்லாக வாட்டர் பார்த்துங்க. மேலே இருக்கிற ஃபால்ஸ், பிரம்மாண்டமான ஃபால்ஸ், திருமூர்த்தி வாட்டர் ஃபால்ஸ் மேலே இருக்குது. கீழே திருமூர்த்தி சிவன் கோயில் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா பெரிய டேம் இருக்குது நண்பர்களே. நிறைய சினிமா படத்தில் இந்த டேம் பார்த்துருப்பீங்க. சூரிய வம்சத்துலேருந்து நிறைய படங்கள், சொக்கத்தங்கம், வானத்தை போலை, எல்லா படத்துலையும் இந்த இடம் காட்டுவாங்க. எல்லா பாட்டில் படத்துலேயும் வருது. அற்புதமாக இருக்கும். டைம் கிடைக்கும் போது இப்படிலாம் வாங்க, வந்து சுற்றி பாருங்கள். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மூணார், சின்னார், காந்தலூர் ஃபாரஸ்ட்டு. மேலே போனீங்கன்னா அப்படியே மறுபடியும் கேரளா. ம், போகலாம் போகலாம், அடுத்த பாயிண்ட் போகலாம். ஏறுங்க. ஸ்விம்மிங் பூல் இது பக்கத்தில் இருக்குது, ஸ்விம்மிங் பூல்லு. போகலாம். அற்புதமான நேரம், காலை, நல்லா பயங்கர சில்லுன்னு இருக்குது நண்பர்களே.
அங்க தண்ணி போதா, அவங்க அண்ணன் போயிடுறாரு.
இன்னும் மேலே இருக்குது. வாங்க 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 போகலாம்.